இந்த மாதிரி ஒரு மாங்காயில், புளிப்பில்லாத மாங்காயில் ஒரு சேமியா பாயசம் பண்ணலாம். தோல் சீவி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சீவி எடுத்து வச்சுக்கோங்க. இது வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாத்திரத்தில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டு இந்த சீவி வச்சுருக்கிற மாங்காவை இதில் போட்டுக்கலாம். இது நல்லா வேகட்டும். ஒரு கடாய் வச்சு ஒரே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி முந்திரி பருப்பு போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். முந்திரி பருப்பு வறுத்து எடுத்தாச்சு. அதே கடாயில் ஒரே ஒரு புடி சேமியா போட்டு அந்த நெய்யிலே நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இது ஆல்ரெடி வறுத்த சேமியா தான், கொஞ்சமாக வறுத்தா போதும். வறுத்தாச்சு. ஒரே ஒரு டம்ளர் பால் ஊற்றிக்கலாம். மாங்காய் நல்லா வெந்துருச்சு. ஆறுன விட்டு இந்த மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இந்த சேமியா பால்லே நல்லா வெந்துருச்சு. இப்போது ஒரு கப்பு சர்க்கரையை போட்டுக்கலாம். நல்லா கலரி விட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். வேக வச்ச மாங்காவை மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இந்த தண்ணியை அலம்பி வச்சுருக்கோம் மிக்சியில், அதையும் இதில் ஊற்றி நல்லா நீர்க்க அதை கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நீர்க்க கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் திப்பி திப்பியாக இருந்தால் நல்லாயிருக்கும். வாயில் ஆம்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சர்க்கரை பால் எல்லாம் போட்டாச்சு. இப்போது மாங்காய் அரைச்ச தண்ணியை ஊற்றிக்கலாம். உங்களுக்கு கலர் பொடி வேணுன்னா கலர் பொடி போட்டுக்கலாம், கலர் கிடைக்கும். இல்லை வேண்டாம் அப்படின்னா இந்த மாங்காய் கலரு நல்லா மஞ்சளாக அழகாக இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சு கெட்டி ஆயிடுச்சு. இப்போது ஒரே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். மாங்காய் சேமியா பாயசம் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக குங்குமப்பூ மேலே தூவிக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் மேலே தூவிக்கலாம். ரொம்ப வறுத்து எடுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பை அதில் போட்டுக்கலாம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. மாங்காயில் பச்சடி பண்ணியிருக்கோம், ஊறுகாய் அது மாதிரி தான் பண்ணியிருக்கோம். சேமியா மாங்காய் பாயசம் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள்.